தாயாம் திரு அவை அக்டோபர் மாதம் நான்காம் தேதி புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. திரு அவைக்கு அதிக பணி செய்தவர், திரு அவையிலே மறுமலர்ச்சியை கொண்டு வந்தவர், திரு அவையின் வளர்ச்சிக்காக உதவியவர், தம் வாழ்க்கையின் மூலமாக எவ்வாறு ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றும் தொழுநோயாளிகளுக்கு உதவி செய்து திரு அவையை கட்டி எழுப்பியவர். இதோ இயேசுவின் ஐந்து காயங்களை அவர் பெற்றவர். இயேசுவுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். புனித அசிசியார் பல சபைகளுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். ஏழ்மையான வாழ்க்கை வாழ்ந்து கடவுளை மக்களுக்கு கொடுத்தவர். இவருடைய திருவிழாவிலே நாமும் ஏழ்மையை கடைபிடித்து கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழக்கூடிய அருளை தர வேண்டும் என்று ஜபிப்போம். குறிப்பாக இவருடைய பரிந்துரை வழியாக உலகில் அமைதி ஏற்பட வேண்டும் என்றும், போர்கள் முடிவுக்கு வர வேண்டும் என்றும், ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும் என்றும், நம் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், கவலைகள் அனைத்தையும் தீர்க்க இவர் பரிந்து பேச வேண்டும் என்று ஜபிப்போம். புனித பிரான்சிஸ் அசிசியாரே, எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.